ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன மீன் வாங்கினோம்னா திருக்கை மீன் ஃப்ரெண்ட்ஸ். பீஸ் போட்டு விற்றதை வாங்கிட்டு வந்தோம். இது 60 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். இதை கழுவிட்டு வந்து காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், பீஸ் போட்டு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ திருக்கை மீன் குழம்பு தாளிக்க போகிறேன். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வெந்தயம், கடுகு ஃப்ரெண்ட்ஸ், பூண்டு, சின்ன வெங்காயம் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு நிறையா அந்த வெங்காயம் பூண்டு போட்டோம்னா நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த வெங்காயம், பூண்டு எல்லாத்தையும் போட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதக்கிட்டு நல்லா வதக்கிடணும் ஃப்ரெண்ட்ஸ். வதக்கிட்டு ரெண்டு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் போட்டேன். அதுக்கு குழம்பு கரைச்சி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து தேங்காய், மிளகு, சீரகம், கொஞ்சம் வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மிளகு சீரகம் போடணும் ஃப்ரெண்ட்ஸ் முக்கியமாக. வதங்கிட்டு இப்போ இந்த குழம்ப கரைச்சிக்க வச்சதை ஊற்றுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
குழம்பு தாளிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை அப்படியே மூடி வச்சுருவோம். நல்லா கொதித்தோன்னே மீன் கொதிக்கிறங்காட்டியுமே நல்லா கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அது கொதிக்கிறதுக்குள்ளே இந்த மீனை க்ளீன் பண்ணிவிட்டு போட்டால் சரியாயிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். குழம்பும் கொதிச்சிடுச்சு. நல்லா கொதிச்சிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த மீனை எடுத்து போடுறோம், திரிக்க மீன். இந்த மீன் ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் சளி பிடிச்சிருந்தா அந்த மாதிரி இருந்தால் இதை இந்த மீன் குழம்பு வச்சு கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் மெயினாக மிளகு சீரகம் போடணும் அரைச்சி. நம்ம பெரியவங்களுக்கெல்லாம் அந்த இடுப்பு வலிக்கு இந்த இதுக்கெல்லாம் இந்த மீன் நல்லது ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப. இதை அப்படியே மூடி வைப்போம். ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகணும் அதில். ஏன்னா இந்த மீன் கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும், கொஞ்சம் வேகணும். வெந்ததுக்கப்புறம் இது பண்ணுறோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த குழம்பு நல்லா மீன் போட்டு கொதிச்சு வெந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது கிடச்சதுன்னா வாங்கி சமைச்சிருங்க. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த மீன். குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். சளி பிடிச்சிருந்தா இந்த மீன் மிளகு சீரகம் போட்டு அரைச்சி போட்டு குழம்பு வச்சு பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லாயிருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ்.